தலைநகர் தில்லியில் பதினோராயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான இரண்டு பெரிய தேசிய நெடுஞ்சாலை திட்டங்களை பிரதமர் நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். தில்லி துவாரகா விரைவு சாலையின் இரண்டாம் கட்ட இணைப்பு, பயண நேரத்தை குறைத்தல், தில்லி மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் போக்குவரத்து நெரிசலை குறைத்தல் ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட இந்த திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. இதேபோல் துவாரகா விரைவு சாலையின் பத்து புள்ளி ஒன்று கிலோமீட்டர் நீளமுள்ள தில்லி பகுதி சுமார் ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபது கோடி ரூபாய் செலவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மின்னணு சாதனங்கள் உற்பத்தியில் தலைசிறந்து விளங்கும் சாம்சங் நிறுவனம் இந்தியாவில் தனது தொழிற்சாலைகளை மேலும் விரிவுபடுத்த இருப்பதாக மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவை சாம்சங் நிறுவனத்தின் மூத்த அதிகாரிகள் சந்தித்து பேசினார்கள். இந்த சந்திப்பு குறித்து தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், சாம்சங் நிறுவனம் தனது மேம்பட்ட தொழில்நுட்ப சாதனங்களின் உற்பத்தியை இந்தியாவில் தொடர்ந்து விரிவுபடுத்தி வருவதாக தெரிவித்துள்ளார். திறமை மற்றும் கண்டுபிடிப்புகளால் உருவாக்கப்படும் இத்தகைய மின்னணு சாதனங்கள் ஆராய்ச்சி பிரிவில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட பொறியாளர்கள் பணியாற்றுவதாகவும் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவில் மின்னணு பொருட்கள் ஏற்றுமதி நடப்பு நிதியாண்டின் முதல் காலாண்டில் பெருமளவுக்கு அதிகரித்துள்ளதாக மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். கடந்த நிதியாண்டின் முதல் காலாண்டை விட இது நாற்பத்தேழு சதவிகித உயர்வு என அவர் கூறியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக பதிவில் இந்தியாவில் தயாரிப்போம் திட்டம் காரணமாக இந்த வெற்றி ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்கு பதினைந்தாம் ஆண்டில் முப்பத்து ஒரு பில்லியன் டாலராக இருந்த ஏற்றுமதி தற்போது நூற்று முப்பத்து மூன்று பில்லியன் டாலராக அதிகரித்துள்ளது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டின் வெறும் இரண்டு செல்போன் உற்பத்தி நிறுவனங்கள் இருந்த நிலையில் தற்போது அது முன்னூற்றுக்கும் மேல் உயர்ந்துள்ளது என கூறியுள்ள அமைச்சர் பியூஷ் கோயல், உற்பத்தியில் தற்சார்பை மேற்கொண்டதன் காரணமாகவே இது சாத்தியமானது என தெரிவித்துள்ளார். இந்தியா வந்துள்ள தென்கொரிய வெளியுறவு அமைச்சர் சோ ஹியூனுடன் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் இருதரப்பு பேச்சுவார்த்தை நடத்தினார். இதுகுறித்து சமூக ஊடக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள ஜெய்சங்கர், வர்த்தகம், உற்பத்தி, கடல்சார் துறை உள்ளிட்டவற்றில் இருதரப்பு ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக தெரிவித்துள்ளார். செயற்கை நுண்ணறிவு, செமி கண்டக்டர், தூய்மையான எரிசக்தி, பாதுகாப்பு ஆகிய உருவெடுத்து வரும் புதிய துறைகளில் வாய்ப்புகள் குறித்து ஆலோசித்ததாக அவர் கூறியுள்ளார். இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷு சுக்லா இன்று அதிகாலை புதுதில்லி வந்தடைந்த போது விமான நிலையத்தில் அவருக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங், தில்லி முதலமைச்சர் ரேகா குப்தா, இஸ்ரோ தலைவர் நாராயணன் உள்ளிட்டோர் சுக்லாவை அன்புடன் வரவேற்றனர். சுக்லாவுடன் அவரது மனைவியும் மகனும் வந்திருந்தனர். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் தங்கியிருந்து ஆய்வு மேற்கொண்டு வரலாறு படைத்த சுபான்ஷு சுக்லா அமெரிக்காவில் இயல்பு நிலைக்கான பயிற்சிகளை மேற்கொண்டார். கடந்த ஜூன் மாதம் புளோரிடாவிலிருந்து நாசாவின் ஆக்சியம் போர் விண்கலத்தின் மூலம் பயணம் மேற்கொண்ட சுக்லா கடந்த மாதம் பதினைந்தாம் தேதி பூமிக்கு திரும்பினார். சட்ட விதிமுறைகளின்படி தயாரிக்கப்படும் வாக்காளர் பட்டியல் அதிகபட்ச வெளிப்படைத்தன்மைக்கு சான்றாக விளங்குகிறது என்று தேர்தல் ஆணையம் கூறியுள்ளது. தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் வாக்காளர் பட்டியல்கள் தயாரிப்பு பல கட்ட நடைமுறை என்றும் ஒவ்வொரு கட்டத்திலும் அரசியல் கட்சிகள் ஈடுபடுத்தப்படுவதாகவும் தெரிவித்துள்ளது. முந்தைய தேர்தல்களின் போது பயன்படுத்தப்பட்ட வாக்காளர் பட்டியல்களில் இருப்பதாக கூறப்படும் பிழைகள் குறித்து அரசியல் கட்சிகளும் தனிநபர்களும் கவலைகளை வெளியிட்டிருப்பதாக தேர்தல் ஆணையம் விமர்சித்துள்ளது.
பிழைகளை சுட்டிக்காட்டுவதற்கு உரிய காலம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த நேரத்தில் பிழைகளை தெரிவித்தால் தேர்தல் பதிவு அதிகாரிகள் பரிசீலனை செய்ய முடியும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. மேக வெடிப்பால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள ஜம்மு காஷ்மீரின் கிஷ்துவாரின் சஷோதி பகுதியில் மீட்பு பணிகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய அமைச்சர் ஜிதேந்திர சிங் நேரில் சென்று பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மீட்புப் பணிகளில் விமானப்படை, இந்திய ராணுவம், காவல்துறை ஆகியவை ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக கூறினார். பலத்த காயமடைந்த ஐம்பத்து இரண்டு பேர் ஜம்மு மருத்துவக் கல்லூரியில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் மீட்புப் பணி தொடர்ந்து நடைபெற்று வருவதாகவும் அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளை நேரில் பார்வையிட்ட ஜம்மு காஷ்மீர் துணைநிலை ஆளுநர் மனோஜ் சின்ஹா, முதலமைச்சர் உமர் அப்துல்லா நேரில் பார்வையிட்டனர். திடீர் வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தாருக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும் என்று அவர் தெரிவித்தார். அலாஸ்காவில் நடைபெற்ற அமெரிக்க ரஷ்ய அதிபர்களின் சந்திப்புக்கு இந்தியா வரவேற்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், அமைதியை நோக்கி அவர்களது தலைமை மிகவும் பாராட்டத்தக்கது என்று தெரிவித்துள்ளது. உச்சி மாநாட்டில் ஏற்பட்ட முன்னேற்றத்தை இந்தியா பாராட்டுவதாக தெரிவித்துள்ளது. பேச்சுவார்த்தை மற்றும் ராஜாங்க நடவடிக்கை மூலம் மட்டுமே அடுத்த கட்டத்திற்கு முன்னேற முடியும் என்று கூறியுள்ளது. உக்ரைனில் நடைபெறும் மோதலுக்கு விரைவில் முடிவு காண உலகம் விரும்புகிறது என்றும் வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பதாம் ஆண்டு சேலம் மத்திய சிறையில் நடந்த துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் உயிரிழந்த கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் நினைவாக சேலத்தில் சிறை தியாகிகள் மணிமண்டபம் கட்டப்படும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நடைபெறும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தாறாவது மாநில மாநாட்டில் கலந்து கொண்டு பேசிய அவர், மணிமண்டபம் அமைப்பதற்கான பணிகள் உடனடியாக தொடங்கும் என்று கூறினார். அனைத்து துறைகளிலும் தமிழ்நாடு முதலிடத்தில் பெற்று வருவதாக முதலமைச்சர் குறிப்பிட்டார்.